ஸ்டேட்டஸ் போட்டுட்டு அதுக்கு யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல கண் மார்க் கொண்டோ ஒரு ஹார்ட் மார்க் கொண்டோ போடலேன்னு வைங்க, நல்ல நெருக்கமானது பொறாம பிடிச்சவன் இதை பார்த்திக்கிறான், அதை எதுவும் போட அவனுக்கு ஒரு ஃபோன் ஸ்டேட்டஸ் பார்த்திக்கிறீங்க, எந்த ரிப்ளையும் காணல, என்ன பிரச்சனை இவருக்கு? இவருக்கு என்ன பிரச்சனைண்டா, இவருடைய நீங்க நினைக்க வேணாம் உங்களே ஒரு மட்டம் தட்டுறாரோ உங்களை எதிர்பார்க்கிறாரு, அவருடைய வேலை சக்சஸா இல்லையான்னு உங்களை தான் அவர் வச்சுக்கிறாரு, உங்களை தான் வைத்திருக்கிறார். ஆனா அவருக்கு அது விளங்கல. அவர் என்ன நினைப்பார் தெரியுமா? என் வேலை யாரும் பாராட்டல அப்படின்னு அவர் நினைப்பாரு. ஆனா உண்மை என்னண்டா, உங்களோட வேலையுடைய பாராட்ட, அவருடைய வேலையுடைய பாராட்ட உங்களை தான் அவர் வச்சுக்கிறார். ஈகோவுடைய பலகீனத்தை பாத்தீங்களா? அவர்ல தான் வச்சுக்கிறாரு. ஆனா நல்ல லீடரான தலைவர்களை நீங்க பாருங்க, சில மக்களை நம்ம பாத்துக்கிறோம், எவ்வளவோ பெரிய பெரிய வேலை செஞ்சிருப்பாங்க, அமைதியா பேத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி நம்ம ஒரு திருப்தியை கொடுப்போமே அவர்கிட்ட போய் பாராட்டி பாருங்க, ஜஸாக்கல்லாஹ் ஹைர் அப்படின்னு போயிடுவாங்க, அவ்வளவுதான். பெரிய அளவுல அவங்களுக்கு என்ன செய்யாது, அந்த பகுதியில் ஒரு நாட்டமே இருக்காது. இது வந்து டிஃபரெண்டான ஒரு கேரக்டர், இது வந்து ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர். அதே சப்ஜெக்ட் நமக்கு வந்திருந்து வைங்களேன், நம்ம வேற லெவலுக்கு ஆளாகிப்போம். இது இருக்குதான் நம்ம அவதானிச்சுக்கிறோம். இது என்ன செய்யும்டா, மனைவிக்கு ஒரு நலவை செய்துவிட்டு மனைவியுடைய பாராட்டுல தான் அதை திருப்தியை வச்சிரும். மனைவியுடைய குடும்பத்துக்கு ஒரு நலவை செஞ்சுட்டு மனைவியுடைய குடும்பத்தை யாரா பாராட்டினாங்களான்னு கேட்டுக்கொண்டே இருக்க சொல்லும். விளங்கிட்டா? மகனுக்கு ஒரு நலவை செய்துவிட்டு ஆசிரியர் பாராட்டினார்னு கேட்க சொல்லும். அடுத்த வீட்டுக்கு ஒரு நலவை செஞ்சுட்டு வைஃப் மூலமா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேட்க சொல்லும். இதெல்லாம் ஆபத்து. உங்களோட வேலையுடைய திருப்தி உங்கள்கிட்ட இருக்கணும், நீங்க செஞ்ச செயலுடைய விஷயத்துல இருக்கணும், நான் சரியா செஞ்சனான்ற அதுல இருக்கணுமே தவிர அடுத்தவன் பாராட்டத்துல உங்களை திருப்தியை போற நிலைமை வந்து அடுத்தவன் அமைதியா இருந்தா அவன் விமர்சிக்கிறான் ஒரு மைண்ட் செட்டுக்கு உங்களை என்ன செய்யும், கொண்டு வரும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக நான்காவதாக, எதை அவர்களுக்கு நீங்கள் கொடுத்தாலும் இந்த ஈகோ மனநிலை அதை விட அதிக தகுதியுள்ளவன் நான் நினைக்க சொல்லும். நீங்க எவ்வளவு செஞ்சாலும் சரி, அதை விட நான் அதிக தகுதி உள்ளவன் என்ற மைண்ட் செட்டை அவங்களுக்கு உருவாக்கும். நீங்க எவ்வளவு செஞ்சாலும் அடுத்த கட்டம் அவர்களுடைய உணர்வுல என்ன வரும்டா, இதை விட நான் தகுதி, ஆனா பெருந்தன்மையால நான் இதை என்ன செய்யறேன், ஏற்றுக்கொள்கிறேன். இதை விட நான் தகுதி, ஆனா பெருந்தன்மையால நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன். அவங்க ஒரு கருத்துக்கு மறுப்பு சொல்லாம இருந்தாலும் சரி என்ற அடிப்படையில மறுப்பு சொல்லாம இருக்க மாட்டாங்க, பெருந்தன்மையால நான் மறுப்பு சொல்லாம இருக்கிறேன்னு நினைப்பாங்க. எவ்வளவு பெரிய ஆபத்து. ஒரு மசூரால நீங்க எல்லாம் உட்காருறீங்க, ஒரு கருத்து வருது, உதாரணமா பாருங்க, இந்த ரெண்டு மனநிலை, நான் ஒரு கருத்து சொல்றேன், நான் ஒரு ஈகோ நிலையில இருந்து ஒரு கருத்தை சொல்றேன்னு வைங்களேன், இந்த கருத்து ரைட், அடுத்தவர் என்ன கருத்துன்னு கேட்டா அவருக்கு பிடிக்காது. நான் சொன்ன கருத்துக்கு எங்க மார்க்ஸ், அதுக்குரிய ரிசல்ட் வரலையே என்று அவர் அந்த திருப்தி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பார். ரைட், அவர் ஒரு கருத்துக்கு மறுப்பு சொல்லாம அமைதியாகிறார்னு வைங்களேன், அவருடைய மனநிலையில என்ன இருக்குமெண்டா, இதெல்லாம் ஒரு கருத்து, ஹைர் என்ன செய்யன்னு அமைதியா இருப்பார், சரி என்று அமைதியாக்க மாட்டார். எவ்வளவு பெரிய பிரச்சனை சொல்லுங்க இது. இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை நீங்க நினைச்சு பாருங்கள். இந்த நிலை வருமாக இருந்த என்னை விட அதை விட நான் இதற்கு தகுதியானவன் என்கின்ற நிலை, எனது திருப்தி எல்லாம் இன்னொருவர்ல தங்கக்கூடிய நிலை, இதெல்லாம் வந்து அனானியத் என்கின்ற ஒரு பகுதி. ரசூலுல்லாஹ் இந்த அனாண்ட வார்த்தையையே விரும்பல.
ஒரு மனிதர் வந்து கதவை தட்டுறாரு, ஜாபிர் ரலியல்லாஹு நினைக்கிறேன், ரசூலுல்லாஹோட வீட்டை. யாருன்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு அன அனன்றாரு, நான் நான் என்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் நான் என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம், யாருன்னு என்ன செய்யுங்க சொல்லுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது வந்து ரசூலுல்லாஹ் விஷயத்தை யார் என்று சொல்லித்தான் கதவை தட்டணும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா இஸ்லாமிய அறிஞர்கள் நான் என்று சொல்றது அதபற்றது, எந்த விஷயத்திலையும் கேட்ட உடனேயே நான் அப்படி என்று சொல்றது அதபற்றது. எதை செஞ்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட உதவியால நான் செஞ்சேன், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட உதவியால இப்படி நினைச்சு, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தையை சேர்த்து சொல்லணும் என்பதை என்ன செய்யறாங்க, அதபா கொண்டு வந்ததுக்கு தான் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. நான் வந்திருக்கிறேன் வெளியே வான்னு சொல்லி ஒருத்தர் வந்து என்ன செய்வாரு, ஒரு மன்னர் அவர் ஒரு அறிஞர்கிட்ட சொல்லுவார். அப்ப அந்த அறிஞர் சொல்றாரு, நான் செத்த பிறகு வாங்க, நான் செத்த பிறகு நீங்கள் வாருங்கள். அப்ப அவர் விளங்கல், அவர் என்னண்டு இந்த நான் என்று பேசினாரே அந்த நான் செத்தது பின்னால் என்னட்ட வந்து என்ன செய்யுங்க, என்னைய சந்திங்கன்னு அவர் சொல்ல வந்தது. இந்த நான் இருக்கிறவர்களோடு அனானி, அதான் அன அன என்று இருக்கக்கூடியவர்களோடு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். சரி, இவர்களை எப்படி ட்ரீட் பண்றது, இதெல்லாம் சில அடையாளங்கள். இவர்களை வந்து நாங்கள் எப்படி இவர்களோடு நடந்து கொள்வது என்றால் இது மிக முக்கியமான ஒரு பண்பாடு. இதுல அந்த மனுஷன் ஈகோ இருக்கிறா இந்த குரூப்பும் ஈகோல போய் விழுந்துரும். நல்லா இருக்கிற பாட்டு இருக்கிறாங்களே இவங்க என்ன செஞ்சிருவாங்கடா, அந்த கோபத்துக்கு கோபக்காரனா மாறுறவங்க இருப்பாங்க, ஆத்திரத்துக்கு ஆத்திரக்காரனா மாறுறவங்க இருப்பாங்க, ரோசத்துக்கு ரோசக்காரனா மாறுறவங்க இருப்பாங்க, பணிவுக்கு பணி வாய்ந்து கொள்வாங்க. அதாவது ஈக்குவலான குணங்களை பரிமாறிக்கொள்ளல் இது வந்து நல்லதுதான். இதை விட நல்லது ஒன்று இருக்குது. இதை விட நல்லதுண்டா ப்ரோட் மைண்டாக எல்லா கெட்ட குணமுடையவர்களையும் மருத்துவம் செய்யக்கூடிய குணப்படுத்தக்கூடிய ஆழ்ந்த அகலமான நற்குணம் இது நம்மகிட்ட என்ன செய்யணும், வரணும். அல்லாஹு தாலா சொல்கிறான் பாருங்க, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய கருணையின் காரணமாகத்தான் நீங்கள் மென்மையாக நடந்து கொண்டீர்கள். வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லம் ஃபத்து மின் ஹவுலிக், நீங்கள் அதாவது கடின குணமுடையவராக இருந்து கடின வார்த்தைகள் பேசக்கூடியவராக இருந்தால் உங்களை விட்டு எப்பொழுதும் என்ன செய்திருப்பார்கள், விரண்டு ஓடி இருப்பார்கள். லன் ஃபத்து மின் ஹவுலிக் என்றார் ரசூலுல்லாஹ் வஹி இறங்குற மனிதர், எல்லாவற்றையும் அழகா விளங்கக்கூடிய மனிதர். ஆனால் கடின வார்த்தை பேசியிருந்தா வஹி இருந்தாலும் என்ன செஞ்சிருப்பாங்க, போயிருப்பார்கள் சொல்றான். போறது நல்ல குணமா? அவர் ஹக்க வச்சுட்டு போறது நல்ல குணம் அல்ல. ஆனா போவது இயல்பு. ஆனா நாங்க என்ன செய்யணும்டா, அவர்களையும் உள்வாங்கக்கூடிய குணம் உடையவர்களாக நாங்க இருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம யாரோட உட்கார்ந்தாலும் ஒருத்தர் நம்மளை எதிர்த்து எதிர்த்து பேசுறாரு, மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசுறாரு, ஆண்டா நம்ம அவரை தான் நம்ம புரிஞ்சு இவருடைய பிரச்சனை என்னது இதுதான். அப்ப நம்ம அழகான முறையில சிரிச்சு புன்னகையான முறையில அவரை நம்ம நடந்து கொள்வது என்பது இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அம்சம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு ஒரு மனிதர் வந்து என்ன செஞ்சாரு, கதவு தட்டி இன்னால் வந்திருக்கிறான்னு சொல்றாங்களே, ரசூலுல்லாஹ் என்ன சொன்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட, இவரா வந்திருக்கிறாரு என்று ரசூலுல்லாஹ் நொந்து கொண்டாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவரை தாங்க முடியாது, வழங்கிட்டா தாங்குற சக்தி உண்டு. ரசூலுல்லாஹ் அது அந்த அசௌகரியப்பட்டு கல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் அவரை உள்ளுக்கு வர சொல்றாங்க. இதுதான் முக்கியம்.
உள்ளம் நீங்க அசௌகரியப்பட்டாலும் அவரை அணைக்கக்கூடிய அளவிலான குணம். அவர் வந்துட்டார், ரசூலுல்லாஹ் சிரிச்சு சந்தோஷமாக பண்பாடாக பேசி கவனிச்சு அனுப்புறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு இந்த நடைமுறை வந்து என்ன செய்யல, ஒத்து வரல. அல்லாஹ்வின் தூதரே இப்படி சொன்னீங்க, இப்படி நீங்க நடந்து கொண்டீங்களே என்று கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? மதா அஹித்தனி ஃபாஹிஷன். இது ஒரு அழகான ஒரு கேள்வி. என்றைக்கு நீ என்னை கெட்டவனா பாத்தீங்கிறேன், என்றைக்காவது நீ என்னை கெட்டவனா பாத்தீங்கிறியா அப்படின்னு கேட்டான். இது ஒரு அருமையான கேள்வி. அதாவது நபிகளாரோடு அவ்வளோ காலம் இருக்கிறாங்க ஆயிஷா, திருமணத்துக்கு முந்தைய காலத்திலேயும் இந்த ரசூலுல்லாஹ்களை பாக்குறாங்க. என்றைக்காவது நீ என்னை இப்படி கண்டிக்கிறியா, என்றைக்காவது நீங்கள் என்னை இப்படி கண்டிக்கிறீங்களான்னு கேட்டா, இன்கேஸ் நம்ம எங்களை மனைவி மாட்ட கேட்க மாட்டோம். கேட்டானா எப்பதான் காணல, அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் தெரியும் என்று போற லெவல்ல சில கேரக்டர்ஸ் எங்கள்கிட்ட இருந்து வெளிப்பட்டிருக்கலாம். எல்லாரையும் நான் சொல்லல, வெளிப்பட்டிருக்கலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு தைரியமா கேட்கிற அந்த குணம் சம்பந்தமான கேள்வி, அதுதான் ஒரு அற்புதம். மதா அஹித்தனி ஃபாஹிஷன் அல்லது ஃபஹாஷன், என்றைக்கு நீ என்னை கெட்டவனா கண்டிக்கிறீங்க? அப்படி எதுவும் இல்லை. மக்களிலே மிக மோசமானவர்கள் மக்கள் பழக முடியாமல் தவிர்க்க நினைக்கக்கூடியவர்கள் தான் என்றாங்க சொல்றாங்க. பழக முடியாமல் வேற வழி இல்லை, ஆனா என்ன செய்யறோம், பழகுறோம். அதனாலதான் சில நபித்தோழர்கள் சொல்றாங்க, இன்னா லனக்ஷிரு அலா வுஜூஹி கௌமின் வ இன்ன குலூபனா லதல்அனுஹும். சில மக்களுடைய முகத்துல நாங்கள் பள்ளிலிக்கிறோம், எங்களோட உள்ளங்கள் அவர்களை சபித்துக் கொண்டிருக்கின்றன என்று என்ன சில நபித்தோர் சொல்றாங்க. நயவஞ்சகத்தனம் அல்ல, அவர்கள்ட்ட பழகிறது விருப்பம். நயவஞ்சகம்னா என்ன? சாதிக்கிறதுக்கு பழகிறது. நயவஞ்சகம்னா என்ன? நம்மகிட்ட ஒரு விஷயத்தை சாதிச்சு கொள்றதுக்கு. அங்க சாதனை இல்ல, தவிர்க்க முடியாம பழகிறது. வித்தியாசம் நினைக்கிறோம் நீங்க. இது தவிர்க்க முடியாமல் பழகிறது, அதுக்கு பேர் முதாகனா. சாதிக்கிறதுக்கு பழகினா அதுக்கு பேர் என்ன? நயவஞ்சகம். அது இஸ்லாத்திலேயாக இருந்தாலும் சரி, உலக விஷயத்திலாக இருந்தாலும் சரி, இங்க சாதிக்கல, தவிர்க்கிறதுக்கு. மன்னர்களை சொல்றாங்க, உமராக்களை, ஆட்சியாளர்கள் இதுல வருவாங்க. நம்ம இந்த செய்தியை சொன்ன உடனே பக்கத்துல உள்ளவங்க தான் இந்த நம்ம செய்தி நம்மள வரும், அவங்க மட்டும் வர மாட்டாங்க. மன்னர்கள் வருவாங்க, ஆட்சியாளர்கள் வருவாங்க, நம்ம நிர்வாகத்தை நம்ம வேலை செய்யறதுல நிர்வாக தலைவர்கள் வருவாங்க, ஆபீஸ்ல உள்ளவங்க வருவாங்க. எல்லாம் என்ன காரணம்? நல்லா கெட்டவர்களா இருப்பாங்க, நம்மளால என்ன டீல் பண்ண முடியாம இருக்கும். இதை சொல்றாங்க. எனவே அவர்களை அணைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு விரிந்த உள்ள நம்மகிட்ட என்ன செய்யணும்? அலம் நஷ்ரஹ் லக சதரக், அல்லாஹ் தஆலா உங்களுடைய இதயத்தை நாம் என்ன ஷரஹ் பண்ணலையான்னு சொல்லி, அந்த ஷரஹ்ன்றது உள்ள விரிஞ்சு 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 போறது. யாரும் அனுசரிக்க முடியாதவர்கள் நீங்க என்ன செய்வீங்க? அனுசரிப்பீங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்றாங்க? ஒருத்தர் யூதர்கள் வந்து எப்படி சலாம் சொல்லுவாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக. என்ன ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? வ அலைக்கும், உங்கள் மீதும் உண்டாவதாக ரசூலுல்லாஹ் அமைதியா சொல்லிடுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு முறை என்னது கோபம் வந்து என்ன சொல்றாங்க? என்னது வ அலைக்கும் அஸ்ஸலாம் வல்லஅனாண்டாங்க. உங்களுக்கு வ அலைக்கும் வல்லஅனா, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உங்கள் மீதும் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் என்ன செய்யட்டும், உண்டாகட்டும். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, என்ன ஆயிஷா ரலியல்லாஹு எப்படி பதில் சொல்றீங்க? அல்லாஹ்வின் தூதர் அவங்க என்ன சொன்னாங்க நீங்க கேட்கலையான்னு கேட்டாங்க. நான் என்ன பதில் சொன்னேன்னு நீங்க கேட்கலையான்னு கேட்டாங்க.
ரசூலுல்லாஹ் என்ன கேட்டாங்க? நான் என்ன பதில் சொன்னேன் என்று நீங்க கேட்கவில்லை. அவர்களுக்கு அவர்களுடைய கெட்ட குணத்தை உணர்த்துற வகையிலையும் ரசூலுல்லாஹ் நடந்து கொண்டாங்க. சண்டையும் பிடிக்கல ரசூலுல்லாஹ், அதுல மோதிக்கொள்ளவும் இல்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. முனாஃபிக்குகள் அவ்வளவு இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு ரசூலுல்லாஹ் தெரிஞ்சியும், ரசூலுல்லாஹ்வுக்கு பட்டியல் தெரிஞ்சு மரண தண்டனை கொடுக்கலாம் என்று தெரிஞ்சியும் ரசூலுல்லாஹ் கொடுக்கல. கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கடா, முஹம்மத் தனது தோழர்களை கொல்கிறார் என்று மக்கள் பேசக்கூடாதுன்னாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் முஸ்லீம் லிஸ்டுக்குள்ள இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் புடிச்சு புடிச்சு ரசூலுல்லாஹ் மரண தண்டனை கொடுத்தாங்கடா, மக்கள் வந்து சஹாபாக்களை கொல்றதா தான் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அதாவது மக்கள் லா யதஹத்தசு அன்னாசு அன்ன முஹம்மதன் யக்துலு அஸ்ஹாபா, முஹம்மத் தனது தோழர்களை கொல்கிறார் என்ன செய்யக்கூடாது, பேசிவிடக்கூடாது. எனவே எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையாக எதிர்க்கணும்டா, அதுக்காக நம்ம நினைச்சிடக்கூடாது நம்முடைய எதிரிகள் மட்டும்தான் ஈகோ, நம்மகிட்ட ஈகோ இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது. ஆனால் நாங்க இந்த குணத்தை இயல்பாக வளர்க்க வளர்க்க அது குறையும். எங்கள்கிட்ட எங்களுக்கு தெரியாம இருக்கக்கூடிய அந்த தன்மை எங்கள்கிட்ட குறையும். இது வந்துச்சு என்று சொன்னால் நாங்கள் அழகான முறையில செவிமடுப்போம். அழகான முறையில எங்களோட திருப்திகள் அல்லாஹ்வும் சொன்னதும் எங்களோட முயற்சியிலே நம்ம என்ன செய்வோம், நம்பிக்கொண்டிருப்போம். மற்றவர்களை நம்ம உணர்வுகளோடு என்ன செய்வோம், ஆற்றுப்படுத்துவோம். இந்த நிலைமைக்கு நம்ம என்ன செய்வோம், வருவோம். நல்ல முறையில புரிஞ்சுக்கங்க, நம்ம வந்து மற்றவர்களுடைய விஷயங்களை கேட்பதனால் மட்டும் நம்ம இடத்துல வந்து ஈகோ இல்லைன்ற தன்மை வந்துடாது. அவனுடைய விஷயத்தை ரசிக்கிற தன்மையை புரிஞ்சுக்கணும், அவன் சொல்றதை உள்வாங்குற தன்மை. சிலர் அமைதியா ஒரு மணி நேரம் கேட்டுட்டு இரு செய்யற வேலை என்று ரிட்டர்ன் பேசுவாங்க பாருங்க, 1.5 மணி நேரம். அதுக்கு பிறகு அவன் வந்து என்ன அவனுக்கு ஆறுதல் சொல்ற பேர்ல 1.5 மணி நேரம் பேசுவான். அப்படி இல்லை, அவனுடைய வார்த்தைகள்ல எங்களுக்கு ஒரு ஈர்ப்பு, அவனுடைய செய்திகள்ல அவனுடைய உணர்வுக்கு நம்ம என்ன செய்யணும், போக வேண்டும். எனவே விரிந்த ஒரு மனநிலை, எல்லாவற்றையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு மனநிலை நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இரண்டாவது, எங்களிடத்தில் அவைகள் வராமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்டா, புகழ்ச்சியில நீங்க கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடாது. நீங்க அந்த ஃபீல் வரக்கூடாது. அந்த ஃபீல் வரும், ஈகோ அதிகமாக இருந்தால் அது வரும். நான் சொன்னேன் அந்த பிரச்சனையால வரும். மத்தவங்களுடைய பாராட்டுல இருக்குமே, யாராவது நம்மளை புகழ்ந்த உடனேயே நம்ம ஒரு வசதியை உணர்வோம், ஒரு மகிழ்ச்சியை உணர்வோம். ஆனா அது பொய்யா இருக்கும். உலகத்திலேயே புகழ்ச்சிக்கு மயங்காதவன்ட்ட கூட போய் நீங்க புகழ்ச்சிக்கே மயங்குறவர் இல்லைன்னா அவன் மயங்கிடுவான். நீங்க புகழ்ச்சிக்கே மயங்குற நபர் இல்லையேன்னு சொன்னா அவன் என்ன செஞ்சிருவான், அதுல அப்படியே போயிடுவான். இந்த நிலை இருக்கு மனிதன்ட்ட. இதுக்கு நீங்க ஒரு வசதியான ஒரு ஃபீல் உங்களுக்கு வரக்கூடாது. நம்ம புகழ்ற நேரத்துல நமக்கு மனித இயல்பு அதை ரசிக்க சொன்னாலும் உடனே நம்ம என்ன நினைச்சிருவோம், இவன் மாறக்கூடியவன், மனுஷன் என்ன செய்யறான், மாறக்கூடியவன். காரணம் நானே 50 பேர்ட்ட என்ன செஞ்சுக்கிறேன், மாறிக்கிறேன், இவனும் மாறக்கூடியவன். இவன் திருப்தியில நமக்கு எந்த பிரயோசனமும் இல்லை, இதனால இவன் உலகத்தை ஊட்ட இழக்க போறதும் இல்லை. அல்லாஹ்வோட திருப்திப்பட்டு எனக்கு முக்கியம்ன்றது உள்ளத்துக்குள்ள என்ன செய்யணும், அவசரமா நீங்க வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தவனுடைய புகழ்ச்சியில எங்களுக்கு வந்து என்றைக்குமே நீங்க அந்த மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்ள கூடாது, திருப்தி எடுத்துக்கொள்ள என்னது கூடாது. இது நீங்க அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். மனிதன் புகழ்ச்சிக்கு சந்தோஷப்படுறது இயல்பான நிலை. ஆனால் அதனை திருப்தியாக ஒரு இலக்காக நம்ம என்றைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்து விடக் கூடாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.